அனைவருக்கும் வணக்கம். மத்திய பிரதேச மாநிலத்தில் சமீபத்தில் நடந்த சட்டசபை தேர்தலில் பாஜக அமோக வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது. அம்மாநில முதல்வராக மோகன் யாதவ் தேர்வு செய்யப்பட்டு நேற்று பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு கவர்னர் மங்குபாய் சாகன்பாய் பட்டேல் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். முதல்வர் மோகன் யாதவ் தலைமையில் முதல் அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உணவு பாதுகாப்பு விதிமுறைகளின்படி மாநிலம் முழுவதும் திறந்த வெளியில் முட்டை, மாமிசம் ஆகியவற்றை விற்க தடை விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், இது தொடர்பாக பொதுமக்களிடம் மாநில அரசின் உணவுத்துறை சார்பில் முறையான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் எனவும் முதல்வர் மோகன் யாதவ் தெரிவித்துள்ளார். இது சரியான ஒன்றுதான். ஏனென்றால் திறந்த வெளியில் வைக்கப்படும் இறைச்சியில் கொசு, ஈ எல்லாம் உட்கார்ந்து கொண்டு அசுத்தம் செய்வதையும் அதையே நாம் சாப்பிட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருப்பதையும் அன்றாடம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எனவே இறைச்சி கடைகள் பாதுகாப்பான முறையில் இருக்க வேண்டியது அவசியம்தான். அது சரி, முட்டையை திறந்த வெளியில் வைப்பதால் என்ன பிரச்சனை என சிலர் கேட்கலாம். நமக்கெல்லாம் தெரியும், இன்று இந்தியா முழுவதுமே பரவிவிட்டது திராவிட மாடல் ஆட்சி. எனவே திறந்த வெளியில் வைக்கப்படும் முட்டைகள் மழை நீரில் நனைந்து அதன் ஓட்டின் மீது இருக்கும் அழுக்குகள் எல்லாம் உள்ளே சென்று அதன் கருவை அழுகச் செய்துவிடும் வாய்ப்பு உள்ளது. எனவே இதுவும் சரியே. சரி இல்லைன்னு சொல்றவங்க கமெண்ட்டுக்கு வாங்க. நன்றி.